தங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த பெண்கள் அணிக்கு நான்காம் பரிசு வழங்கிய திருமதி கலைவாணி ரமேஷ் அவர்கள், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களை ஃப்ரெண்ட்ஸ் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
One point Tirunelveli. Bonus point Tirupur. Raid out point Tirupur. Tirupur மூணு, திருநெல்வேலி ஒன்று. Bonus point Tirupur.
Raider point Tirupur. Point Tirupur. Raider point Tirupur. Raider super tackle two point. First time out for Tirupur. Raider point Tirupur.
Two plus two four point Tirupur. Tirupur பதிமூன்று, திருநெல்வேலி மூன்று. Raid out point Tirupur. Bonus point for Tirupur. Raid out point Tirupur. Point Tirupur.
ஆடுகளம் இரண்டில் ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான நல்லத்து வள்ளுவர் நல்லத்துப்பாளையம் பி, முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஆண்கள் ஆடுகளம் இரண்டில் ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான வள்ளுவர் நல்லத்துப்பாளையம் பி, முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர், அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுகள் சி பதினைஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா கோவை பி ஆகிய அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஆடுகளம் இரண்டில் ஆண்களுக்கான முதல் சுற்றில் விளையாட வேண்டிய வள்ளுவர் நல்லத்துப்பாளையம் பி, முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர், அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுகள் சி பதினஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா கோவை பி அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஆடுகளம் இரண்டில் ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டி வள்ளுவர் நல்லத்துப்பாளையம் பி, முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு விரைந்து ஆடுகளம் வரவும். ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய ஆண்கள் அணி வள்ளுவர் நல்லத்துப்பாளையம் பி, முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர் விரைந்து ஆடுகளம் வரவும்.
Raid out super two point Tirunelveli.
மூன்றாம் பெண்களுக்கான மூன்றாவது கால்பந்தாட்டத்தில் விளையாட வேண்டிய ரத்தினம் கல்லூரி கோவை, காந்தமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமக்கல் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். மூன்றாம் கால் கண்டாட்டத்தில் விளையாட வேண்டிய ரத்தினம் கல்லூரி கோவை, காந்தமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமக்கல். ஆடுகளம் இரண்டில் ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம் பி, முல்லைப்பாண்டி திருப்பூர். அதனைத் தொடர்ந்து இளம் சிட்டுகள் சி பதினைஞ்சு வேலம்பாளையம் Srimuruga Kovai.
Three point.
அதனைத் தொடர்ந்து K V M sports club P R C விப்ஜிஎஸ்ஜி Tiruppur. அதனைத் தொடர்ந்து சப் ஜூனியர் சுவாமி விவேகானந்தா திருப்பூர், இளம் சிட்டுக்கள் பி பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் தொடர்ந்து பிரவீன் நினைவு திருப்பூர், குணா மெமோ பெட்டிக்கடை. அதனையும் தொடர்ந்து K M K C Palladam, A P brothers Koyarpalayam. அதனையும் தொடர்ந்து K S C sub junior Kathangani, Sulur sports club Sulur. அதனையும் தொடர்ந்து M M K C Vattakkattu Pudur C V V S Sultanpet. அதனையும் தொடர்ந்து Ilanthamizhan P S Periyapalayam, Arivazhagan sports Tiruppur. அதனையும் தொடர்ந்து சேலஞ்சர் பாய்ஸ் விஜயாபுரம், எஸ்ஆர்எஸ் கல்லூரி கோவை. அதனையும் தொடர்ந்து நேரு பாய்ஸ் கருணபதி, இளந்தமிழன் ஏ எஸ் பெரியபாளையம். அதனையும் தொடர்ந்து ராமசாமி நினைவு G L K C Tiruppur, Vendhar sports club Tiruppur, P S C VIBGYOR A Tiruppur, Stephen நினைவு கேபிஎன் திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
தம்பி தம்பி
ஆடுகளம் இரண்டில் முதல் சுற்றில் விளையாட வேண்டிய ஆண்கள் அணி வள்ளுவர் நலத்துப்பாளையம் பி, முல்லைப்பாடு திருப்பூர். அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுக்கள் சி பதினைஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா கோவை பி ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு விரைந்து ஆடுகளம் வரவும்.
third raid. Raid out one point Tiruppur. ஏ தம்பி, அந்த அக்கால உட்கார வை.
போதும் போதும், அவ்வளவுதான். ரமேஷ் நீ குடிச்சுக்கோ. Point Tiruppur. Third raid. Raid out, one point Tiruppur. Raid out, one point Tiruppur. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Time out Tiruppur. Tiruppur இருபத்தி ஒன்பது, திருநெல்வேலி ஒன்பது.
தம்பி பின்னாடி உட்காரு. ஆட்டாம உட்காரணும், எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரக்கூடாது, சரியா?
Bonus point Tiruppur.
கடைசி ஒரு நிமிடம்.
மூன்றாவது கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய ரத்தினம் கல்லூரி கோவை, காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்.
Bonus point for Tiruppur.
ஆட்டம் நிறைவு பெறப் போகிறது. மூன்றாவது கால்கட்டத்தில் விளையாட கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய ரத்தினம் கல்லூரி கோவை, காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல் ஆகிய அணிகள் விரைந்து ஆடுகளம் வரவும்.
Two point Tirunelveli. Bonus point for Tiruppur. Tiruppur அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆட்டம் நிறைவுற்றது. மூன்றாம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய ரத்தினம் கல்லூரி கோவை, காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல் ஆகிய அணிகள் விரைந்து ஆடுகளம் வரவும். மூன்றாம் கால்கட்ட.